சிங்கம் ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் ஒரு முறை சிங்கம் கரிசிச்சதுனா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும் அதிரும் எல்லா அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும் வேடிக்கை பார்க்கறதுக்கு வெளியில வராது வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும் அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும் ஜெயிக்கும் எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாதத கெட்டு போனத தொட்டு கூட பார்க்காது அப்படிப்பட்ட அந்த சிங்கம் எதையும் தொடாது விடாது காட்டோட பக்கமும் மார்க்கிங் மை பார்க்கப்பட்ட தன்னுடைய பவுண்டரிய தானே வகுக்கும் அப்படிதான் அந்த காட்டிய தன்னோட கண்ட்ரோல் வச்சிருக்கும் சிங்கத்துக்கு கூட்டத்தோடு இருக்கிறதுக்கும் தெரியும் தனியா இருக்கிறதுக்கும் தெரியும் அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் அஞ்சாமா அலட்டிக்காம சும்மா கெத்தா